பறையர் எழுச்சி தமிழர்களின் மீட்சி. தமிழர்கள் மீது திணிக்கப்படும் திராவிடன் என்ற சொல்லையும் பறையர் பேரினத்தின் மீது திணிக்கப்படும் தலித் என்ற சொல்லையும் வேறறுப்போம். பறையர் வரலாற்றை முன்னெடுப்போம். நான் தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு தலைவர் Puli_Ilavarasa_Pandian பேசுகிறேன். என் பறையர் பேரின உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம். என் அண்ணன் பிஎஸ்பியினுடைய தமிழ் மாநில தலைவர் அண்ணன் கி ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலையை சிபிஐ விசாரணை வேண்டுமென்று உண்மையான குற்றவாளிகளை கண்டறிந்து தக்க தண்டனை பெற்றுத்தர வேண்டும். அதற்காக இந்த வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்று என சார்பாகவும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் sinthanaiselvan அவர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். ஆதி திராவிடர், அதாவது பறையர், சாம்பவர், கோலியர் ஏனைய உட்பிரிவுகளை இணைத்து ஆதி திராவிடன் என்ற அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என்று கோரிக்கையை முன்வைத்தார். அதற்கு சபாநாயகர் அப்பாவு அவர்கள் பரிசீலனை செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார். இது வந்து ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய வரலாற்றை அழிக்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக தலித்தியவாதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் எதற்காக திராவிடன் ஆகிறேன்? நான் தமிழன், தமிழ் மண்ணின் பூர்வக்குடி பறையன். இனியும் பறையர் சமூகம் மௌனம் காப்பது வேடிக்கையாக இருக்கிறது. ஏன்னா நம்ம மேலே வந்து நாளடைவில் சொல்லப்போனால் நம்ம தமிழனே இல்லைன்னு சொல்லிவிடுவோம். அப்படி ஒருப்பட்ட சூழ்நிலை உருவாக்கப்படும். ஆகையால் தயவு கூர்ந்து என் பறையர் பேரின உறவுகளே, இது வந்து sinthanaiselvan அவருடைய கருத்தாக மட்டும்தான் பார்க்குறோம். இது ஒட்டுமொத்த பறையர் பேரினத்துடைய கருத்தாக நாங்கள் பார்க்கல. எங்களை வந்து திராவிடன்க சொல்ல எங்கேயுமே திணிக்காங்க என்று மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் திராவிடன் கிடையாது, எங்களை ஆதி தமிழன் என்று அழைக்கலாம். ஆனால் ஆதி திராவிடன் என்ற சொல்ல எங்கள் மீது திணிக்காதுங்க. நாங்கள் பறையர்கள். அதனால் சபாநாயகர் அப்பாவு அவர்கள் இதை வந்து இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன் பின்பு இந்த முடிவுக்கு வர வேண்டும். அதனால் அந்த சாதி வாரி கணக்கெடுப்பு என்பது முக்கியமானது. சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கும்போது ஒட்டுமொத்த பறையர்களும் ஒன்றிணைந்து பறையர் என்ற ஒற்றை சொல்லை உச்சரிப்போம். ஏன்னா நம்மளோட வரலாற்றை அழிக்க நினைக்காங்க, வரலாறு இல்லாமல் பண்ணிடுவாங்க. பறையர் பெருங்குடி சமூகத்தின் மீது மிகப்பெரிய வரலாறு இருக்குது. இந்த வரலாறு அழிக்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக தலித்தியவாதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் தலித்தியவாதிகளை வன்மையாக கண்டிக்கிறேன். நாங்கள் பறையர்கள். இன்னொன்று சொல்லப்போனால் இவர் வந்து தன்னிச்சையாக, அதாவது அவரோட கோரிக்கை அவர் முன்வைத்து, இது ஒட்டுமொத்த பறையர் சமூகத்தோட கோரிக்கை கிடையாது. அவரோட கோரிக்கையாக எங்களை வந்து ஆதி திராவிடன் அழைங்கன்னு சொல்லி முன் வச்சிருக்காரு. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நாங்கள் ஆதி தமிழர்கள், தமிழ் மண்ணின் பூர்வக்குடி பறையர்கள். ஆகையால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் போது என் பறையர் பேரினமே விழித்துக்கொள்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் போது பறையர் என்று ஒற்றை சொல்லை அடையாளப்படுத்துவோம். அந்த ஆதி திராவிடன் என்று எங்கள் மீது நீங்கள் வந்து ஒரு சேற்றை வாரி இறைக்க வேண்டாம். அதுபோல் எங்கள் பறையர் பெருங்குடி சமூகத்தை வந்து தலித் என்ற இழிச்சொல்ல எங்கள் மீது மீண்டும் மீண்டும் திணிக்காதுங்க. நாங்கள் தலித்துகள் அல்ல, ஆதி திராவிடன் அல்ல, நாங்கள் தமிழர்கள், தமிழ் மண்ணின் பூர்வக்குடி பறையர்கள். ஆகையால் வந்து பறையர் சமூகமே இனி நீ விழித்துக் கொள்ளவில்லை என்று இல்லைன்னு சொன்னால், இப்பவும் நீ விழித்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் இந்த வரலாற்றிலே நீ வந்து இல்லாமல் காணாமல் போயிடுவ. நம்ம வந்து ஒரு தமிழன் கிடையாதுன்னு சொல்லிடுவான், நாளடைவில் பறையர் ஒரு இனமே இல்லைன்னு சொல்லிடுவான். அப்படிப்பட்ட வேலையை இந்த தலித்தியவாதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் என் பறையர் பேரினமே விழித்திக்கொள். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இங்கே பல திட்டமிட்ட சதிகள் நடக்கிறது. நம்மளோட வரலாற்றை அழிக்கின்ற வேலையை ஒரு மிகப்பெரிய கும்பல் இங்கிருந்து செய்து கொண்டிருக்கான். தமிழங்கிற வரலாற்றையும் அழிக்கணும், பறையருங்கிற வரலாற்றையும் அழிக்கணும்னு. ஆகையால் விழித்துக் கொள்ளுங்கள் பறையர் பேரின உறவுகளே என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.